ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. என்னென்னா, கமல்ஹாசன் அவர்கள் இந்த சீசன், அதாவது பிக் பாஸ் பிரபலமாகிறதுக்கு முக்கிய காரணம்னா கண்டிப்பாக கமல்ஹாசன் அவர்கள் இல்லாமல் இந்த பிக் பாஸ் இவ்வளோ தூரம் பிரபலம் ஆயிருக்காது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரம் சீசன் ஒன்லேருந்து ஃபோர் வரைக்கும் மாசாக பண்ணியிருந்தார். அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. அந்த சீசன் ஃபைவ்லேருந்து ஆரம்பிச்சது சீசன் சிக்ஸில் வந்து கொஞ்சம் ஒஸ்ட்டாக போச்சு. இப்போ ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த புள்ளி கேங்க அவர் தட்டி கேட்காத விஷயங்களால் இவங்க ஈஸியாக வந்துட்டு கமல்ஹாசன் அவர்களை ஏமாத்துறது நடந்துகிட்டே இருக்குது. அப்படி தான் வந்துட்டு ஏமாந்து போகிறார் இந்த Pradeep போட ரெட் கார்டு விஷயத்துலையும். இப்போ என்ன நடக்குதுன்னா, அவங்க பொய் சொல்லி பொய் சொல்லி பண்ணுற விஷயங்கள் வாடிக்கையானதுனால கமல்ஹாசன் அதை தட்டி கேட்காதனால, ஒழுங்காக எபிசோடை பார்க்காதனால இவங்க ஈஸியாக வந்து பொய் சொல்லி தப்பிச்சுறதுனால இங்கே Poornima வுக்கும் மாயாவுக்கும் சண்டை வரும்போது Poornima அசால்ட்டாக சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறாங்க, மாயா ஏங்க இது பெரிய இஷ்யூ ஆகிடுங்க, இந்த காசை வந்துட்டு நான் வந்து vijay varma கொடுத்தா பெரிய ப்ராப்ளம் வரும், அதனால் கொடுக்க வேண்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னால், ஏங்க கொடுக்கலாங்க, என்னங்க நீங்கள் மட்டும் வந்து நல்ல பேர் வாங்கணும்னு பார்க்குறீங்களா, எப்படியும் எல்லோரும் கெட்ட பேர் தான் வாங்க போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ அவருக்கு அவங்க கமல் சார் கேட்டால் என்னங்க பண்ணுறது, நான் கண்டிப்பாக மாட்டோம் பிரச்சனை ஆகிடுன்னா, ஏங்க கமல் சார் கிட்ட என்ன வேணாலும் போய் சொல்லலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சார் நடுவில் வந்து காசெல்லாம் போச்சு சார், அதனால் காசு வந்ததுக்கப்புறமா கொடுக்கலாம்னு நினச்சேன் சார், அதனால தான் சார் லாஸ்ட்டாக நாங்கள் கொடுத்தோன்னு போய் கூட சொல்லுவோம். அப்போது நான் நீங்கள் வந்து கமல்ஹாசன் அவர்களை என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவர் எதுவுமே பார்க்காம வரதுனால அவங்கெல்லாம் வந்துட்டு கேன நினச்சிட்டாங்க போல இருக்குது. ஆனால் சார் அந்த கமல்ஹாசன் அவர்கள் சீசன் ஒன்லேருந்து சீசன் ஃபோர் வரைக்கும் எப்படி மாசா ஒரு ஒருத்தரும் தெரிக்க விட்டார். அந்த பயமே இந்த மாயாக்கு Poornima வுக்கு சுத்தமாக இல்லை. அதுலேயும் குறிப்பாக Poornima வுக்கு சுத்தமாக கிடையாது. ஏன்னா லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி வீக்கு கமல்ஹாசன் அவர்கள் Poornima வச்சு செதுக்குனார். அப்போது அவ்வளோ பயத்துலேயும் ஒரு சிரிப்பு சிரித்தாங்க கமல்ஹாசன் அவர்கள், அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு சிரிப்பு, அவர் அப்படியே மட்டம் தட்டுற மாதிரி ஒரு சிரிப்பு. அவரும் சொல்லியிருப்பார், பா ஒன்றுமே தெரியாமல் சிரிக்கிறீங்களே அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அழுதாங்க, அது வேறு விஷயம். ஸோ இந்த பூ Poornima மாயாவே பயப்படுறாங்க. ஆனால் இவங்க பாருங்கள் என்ன வேணாலும் சொல்லி ஏமாத்தலாமா. கமல்ஹாசன் அவர்கள் எதை கேட்குறாரு இல்லையோ, தயவு செஞ்சு இதையாவது கேட்டு அவரோட மரியாதையை காப்பாற்றிக்கணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா அவர் அந்த சினிமா இண்டஸ்ட்ரியில் பெரிய ஒரு ஆள், அவரை மாதிரி யாருமே நடிக்க முடியாது, அவ்வளோ பெரிய ஒரு ஜாம்பவான். இவங்க பண்ணுற ஒரு ஒரு சில அந்த பொய் பொருட்டு அதுக்கப்புறமா பண்ணுற வேலைகளால் இவர் சப்போர்ட் பண்ணுற ஒரு விஷயத்தால் அவருக்கு ரொம்ப பெரிய கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு. இதை அவரே வந்துட்டு முன் வந்து இதை பண்ணாதான் அவருக்கு நல்லது, அவரோட மரியாதைக்கு நல்லதுன்றது என்னோட கருத்து. தொடர்ந்து இந்த மாதிரி அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள் பொய் சொல்கிறோம், நாங்கள் கமல்ஹாசன் அவர்களை ஈஸியாக ஏமாத்திடுவோன்னு. ஆனால் இந்த வீடியோவை கூட கமல்ஹாசன் அவர்கள் பார்க்கலன்னா அப்புறம் என்ன அவங்க பண்ணுறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த அட்டூழியம் பண்ணுற இந்த ரெண்டு பேரும் நாமினேஷன்ஸ்குள்ளே மூணு வாரமும் வரதே கிடையாது. இதுக்கு என்ன காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.